என் செல்ல குழந்தையே, இன்று குபேர பகவானுக்கு உரிய நாள். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் பல பண கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி நல்ல அருளை பெற வேண்டும் என்று நீ நின்று கொண்டிருக்கின்றாயல்லவா? உனக்கான நல்லதொரு தீர்வினைத்தான் இன்று உன் அம்மா நான் கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னுடைய பண கஷ்டம் நீங்கி செல்வ வளம் பெருக இன்று குபேர பகவானுக்கு நீ ஒரு பொருளை மட்டும் வாங்கி வைத்தால் போதும், உன்னுடைய இல்லத்தில் சந்தோஷம் நிலைத்து நிற்கும். என் தங்கமே, பொதுவாகவே குபேர பகவானை வணங்குவதற்கு முன்பாக நீ சில விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பணக்காரராக வேண்டும் என்றால் மகாலட்சுமியினுடைய அருள் வீட்டிற்குள் வர வேண்டும், குபேரன் அருள் கிடைக்க வேண்டும் என்பது அனைவரினுடைய விருப்பம். நிச்சயமாக என் குழந்தை, பொதுவாக தெரிந்த விஷயம், கல் உப்பினை இல்லத்திற்குள் வாங்கி வைக்கும் பொழுது மகாலட்சுமி தாயாரினுடைய அருள் கிடைக்கும் என்பது எல்லோரும் அறிந்த உண்மைதான். என் தங்கமே, அதுபோல விதவிதமாக ஊறுகாய்களை வீட்டில் வாங்கி வைக்கும் பொழுது குபேர பகவானினுடைய அருளும் கிடைக்கும் என்பது எல்லோரும் அறிந்த விஷயம். இதையும் தாண்டி இன்று அம்மா சொல்கின்ற இந்த பொருளையும் வாங்கி வைத்தால் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். என் தங்கமே, கோடி கோடியாக செல்வம் பெருக வேண்டும் என்ற ஆசை இன்னமும் சிலருக்கு இருக்கத்தான் செய்கின்றது. போதும் என்று எண்ணம் இல்லாமல் அதிகமாக பணம் சேர வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் என் பிள்ளை, நீ உன்னுடைய தேவைக்கு ஏற்ற பணத்தை தான் ஆசைப்படுகின்றாய். அந்த பணம் உன் கைகளில் வந்து சேருவதற்கு நீ மிகவும் உகந்த நாளாக இந்த நாளை எடுத்து கொள்ளலாம். என் தங்கமே, ஆனால் எப்படி பணக்காரராவது, குபேரரினுடைய அருள் நமக்கு கிடைக்குமா என்று இங்கு பலரும் ஏங்கி நிற்கின்றார்கள். ஏன் தெரியுமா? குபேர பகவான் அந்த திருப்பதி ஏழுமலையானுக்கே கடன் கொடுத்தவர். அவரினுடைய திருமணத்திற்கு இவரிடம்தான் கடன் பெற்றார் என்பது ஐதீகம் அல்லவா? என் தங்கமே, இந்த வரலாற்று விஷயத்தினால்தான் குபேர பகவானை எல்லோருமே வணங்குகின்றார்கள். என் தங்கமே, செல்வம் நிச்சயமாக சேர்கின்ற இடத்தில்தான் சேர்ந்து கொண்டே இருக்கும். அந்த செல்வத்தை நாம் ஈர்க்க வேண்டும். அதை ஈர்ப்பதற்கு பல வழிகள் இருக்கின்றது. பசுவும் வெண்புறாக்களும் சில உணவுப் பொருட்களும் வாசனை பொருட்களும் செல்வத்தை ஈர்ப்பதில் முக்கியமான இடத்தை வகித்து கொண்டிருக்கின்றது. அப்பேற்பட்ட வகையில் குபேர பகவானை ஈர்ப்பதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்றுதான் அம்மா சொல்ல வந்திருக்கின்றேன். குபேரருக்கு உரிய திசை வடக்கு திசை. தொழில் வியாபார இடங்களிலும் வீட்டிலும் பணப்பெட்டியினை வடக்கு நோக்கி வைப்பது மிகவும் சிறப்பு. என் தங்கமே, அவரினுடைய அருளால் தொழிலில் லாபமும் செல்வ வளமும் நிச்சயமாக பெருகும். என் குழந்தை, பச்சை நிறமும் பாசி பயிரும் குபேரனுக்கு மிகவும் பிடித்தது.
என் குழந்தை, குபேர பகவான் கீரி பிள்ளையை தொடையில் வைத்திருப்பார். செல்வ செழிப்பில் திளைப்பவர்களுக்கு எதிரிகளால் பல இடையூறுகள் வருமல்லவா? அந்த விஷ ஜந்துகளை எப்படி கீரி விரட்டுகின்றதோ அதுபோல பண கஷ்டத்தினாலும் பணம் உன்னிடத்தில் இருப்பதை துரோகத்தினால் வெல்ல நினைப்பவர்களால் வரும் இடையூறுகளையும் நீக்கும் விதமாகத்தான் இந்த கீரி பிள்ளையை குபேர பகவான் தன்னுடைய தொடையில் தாங்கி நிற்கின்றார். என் தங்கமே, திருப்பதி ஏழுமலையானை வணங்கினால் கோடீஸ்வரராகலாம் என்பதுதானே வழக்கு. என் தங்கமே, அந்த திருப்பதி ஏழுமலையானுக்கே கடன் கொடுத்தவரான இந்த குபேரரை வணங்கும் பொழுது இன்னமும் உன் வாழ்க்கையில் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெருகி வழியும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, குபேர காலத்தில் குபேரனை வழிபட பணம் வரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு இல்லை. வீட்டில் ஏற்றும் காமாட்சி விளக்கில் கல்கண்டினை போட்டு தீபம் ஏற்றினால் லட்சுமி கடாட்சம் பெருகும். அதுபோல எப்பொழுதுமே இந்த மகாலட்சுமி தாயாருக்கு நீ நெய்வேத்தியங்கள் படைக்கும் பொழுது அந்த நெய்வேத்தியங்களை குடும்பத்தில் உள்ளவர்கள் மட்டும் சாப்பிட்டு வர வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். பெண்கள் இடது கையில் வெள்ளி மோதிரம் அணிய வீட்டில் எப்பொழுதுமே செல்வம் பெருகி வழியும். என் தங்கமே, குபேர பகவானுக்கு மிகவும் பிடித்த ஒரு தானியம் என்றால் அது வெள்ளை மொச்சை. என் தங்கமே, இந்த வெள்ளை மொச்சையை அவருக்கு நீ வைத்து வழிபட்டால் உனக்கு நிச்சயமாக செல்வம் பெருகும். நீ எப்படி குபேர பகவானுக்கு உரிய பொருள் ஊறுகாய் என்று நினைக்கின்றோமோ அதுபோல அவருக்கு வெள்ளை மொச்சையினாலான நெய்வேத்தியங்களை படைக்கலாம். என் தங்கமே, அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் தரித்திரம் எல்லாம் நீங்கி பணம் வர உன் வாழ்க்கையே அப்படியே தலைகீழாக மாறும். என் குழந்தை, நிச்சயமாக உன்னுடைய தரித்திரம் நீங்க இன்னும் ஒரு வழியினை அம்மா சொல்கின்றேன். தினசரி குளிக்கும் பொழுது பசுந்தயிரினை உடல் முழுவதும் தடவி சிறிது நேரம் சென்று குளிக்க நிச்சயமாக உன்னை பிடித்திருக்கின்ற அத்தனை தரித்திரமும் உன்னை விட்டு விலகும். பசுவினுடைய கோமியத்தில் தினமும் சிறிதளவு குளிக்கும் நீரில் கலந்து குளித்தால் அந்த நீரை வீட்டிலும் தெளித்தால் நிச்சயமாக 45 நாட்கள் விடாமல் இதனை செய்து வர உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற தரித்திரம் எல்லாமே நீங்கி பணவரவு அதிகரித்து கொண்டே இருக்கும். என் குழந்தை, நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையில் பல நல்லதை கொண்டு வந்து கொடுப்பது போல இந்த வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு நல்லதை கொடுக்கும், பணவரவினை அதிகரித்து கொடுக்கும். என் தங்கமே, நிச்சயமாக இந்த நாளில் குபேர பகவானினுடைய அருளை நீ முழுமையாக பெற்றுவிட்டாயானால் அதன் பிறகு உனக்கு வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் இருக்காது. திருப்பதி ஏழுமலையானுக்கு கடன் கொடுத்தவர் நாம் அதனால் தானே மற்றவர்களை பார்த்து நீ என்ன குபேரனா அள்ளி கொடுப்பதற்கு என்று சொல்கின்றோம். என் தங்கமே, சிவந்த மேனி, குள்ள வடிவம், பெரிய வயிறு, சிரித்த முகம் என காட்சி தரக்கூடியவர்தான் இந்த குபேர பகவான். என் குழந்தை பல ஆண்டுகள் தவமிருந்து சிவபெருமானினுடைய நண்பரானார். இவரது கிரீடத்தில் லக்ஷ்மி தாயாரினுடைய உருவம் பொறிக்கப்பட்டிருக்கும். பால், தேன், தயிர், நெய், கற்கண்டு, மாவில் செய்த இனிப்பு வகை படைத்து ரோஜா மலரால் அர்ச்சித்தால் அவர் மனம் குளிர்ந்து அருளை வழங்குவார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, இன்றைய நாளில் தேய்பிறை அஷ்டமியும் சேர்ந்து வருவதனால் இன்று நீ காலபைரவரையும் வணங்க வேண்டிய நாள். என் பிள்ளை, வாழ்க்கையில் எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் பணம்தான் மிகப்பெரிய தடையாக நின்று கொண்டிருக்கின்றது. ஒருவர் வாழ்க்கையில் முன்னேறுகின்றாரா இல்லையா, என்னதான் இருந்தாலும் சரி, எத்தனை உழைத்தாலும் சரி, எத்தனை முயற்சிகளை செய்தாலும் சரி, பணம் என்ற ஒன்று இருந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு அதற்கான மரியாதை கிடைக்கின்றது. என் குழந்தையே, இதுபோன்று பணத்தை வைத்து எடை போடுகின்றவர்கள் இருக்கும் வரை பணத்திற்கு வாழ்க்கையில் முக்கியத்துவம் இல்லாமல் போய்விடாது அல்லவா? என் குழந்தை, ஒரு முறையேனும் இந்த தாயானவள் சொல்வது போல நீ செய்து பார். சில நாட்கள் தெய்வங்களுக்கு அதிகபட்ச சந்தோஷத்தை கொடுக்கும். அதில் இந்த நாளும் ஒரு நாள் என்பதை புரிந்து கொண்டு இன்று உன்னுடைய வீட்டில் வகை வகையான ஊறுகாய்களை வாங்கி வைக்கலாம். என் குழந்தை, அதுபோல வெள்ளை மொச்சை பயிரை சமைத்து நீ இன்று நெய்வேத்தியமாக படைக்கலாம். பால் தயிர் கலந்தவற்றில் நீ நெய்வேத்தியங்கள் செய்து அவருக்கு படைக்கலாம். நிச்சயமாக அவர் மனம் குளிர்ந்து உனக்கு அருளை வழங்குவார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லோருக்கும் எல்லா விஷயங்களும் எளிதில் கிடைத்து விடாது. ஒரு சிலருக்கு அதையும் தாண்டி ஒரு விஷயம் கிடைக்கப் போகிறது என்றால் அவர்கள் செய்த புண்ணியங்களும் அவர்களுடைய பாக்கியம்தான் என்பதை புரிந்து கொண்டு இன்று நீ செய்த புண்ணியம் உனக்கு கை கொடுத்திருக்கின்றது. உன் வாழ்க்கையில் உனக்கான பாக்கியங்கள் அதிகமாக இருக்கின்றது என்பதை தெரிந்து கொண்டு நீ இன்று அவரின் அருளையும் பெற்று உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் பலவற்றை பெற்று விடுவாய் என்பதை முழுமையாக நம்பு. யாருடைய அன்பும் அக்கறையும் மனிதர்களுடையது உனக்கு தேவை கிடையாது. தெய்வத்தின் அன்பும் அருளும் உனக்கு கிடைத்தால் போதும். அது ஒன்றே உன்னை வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். வாழ்க்கையில் எத்தனை விதமான கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து, எத்தனை விதமான அவமானங்களை எல்லாம் சந்தித்து, பணம் என்ற ஒன்றினால் நீ கூனி குறுகி நின்ற காலங்கள் எல்லாம் மாறி இனி உன் வாழ்க்கையில் செல்வ வளம் பெருக வேண்டும். என் தங்கமே, குபேர பகவானினுடைய அருளை இன்று நீ சரியாக பெற்றுவிடு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ இந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க விடாமல் தவிர்த்து விடாதே.
வெற்றி என்பது என் குழந்தைக்கு இன்று உறுதியாகிவிட்டது. உனக்கு நான் தர நினைப்பதை நீ தட்டிவிடாதே. வாழ்க்கையில் என்ன வேண்டுமோ அதை சரியாக பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை முன்னேற்றத்திற்கு அழைத்துச் செல். இனி யார் முன்னாலும் நீ தலைகுனிய வேண்டிய நிலைமை உனக்கு வந்துவிடாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.